Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக கூலி படம் குறித்த தகவல்கள் வந்து வெளியாகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் வந்து இப்போ படம் ரிலீஸுக்கு சரியாக 30 நாள் தான் இருக்குன்றதுனால வந்து ப்ரொமோஷன் வேலைகளை வந்து அவங்க ஒரு பெரிய பரபரப்பு இல்லாமல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு கட்டமாக வந்து இயக்குனர் lokeshkanagaraj இந்த படம் உருவானது, இந்த படத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இதையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக பல தளங்களுக்கு வந்து அவர் பேட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதிலையும் குறிப்பாக தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு தளத்துக்கு அவர் அளித்த பேட்டி வந்து பரபரப்பாக பல தளங்களிலும் பகிரப்பட்டு வருது. அந்த பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்ட பிறகு டப்பிங் எப்போ பார்த்துருக்காரு ரஜினி சார், அதன் பிறகு முழு படத்தையும் பார்த்துட்டு அவர் தெரிவித்த கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. படம் பார்த்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கப்பா, இந்த படம் எனக்கு தளபதியை வந்து நினைவுபடுத்துது. நினைவுபடுத்துதுன்னா அந்த படம் மாதிரி இருக்குன்னு அர்த்தம் இல்லை. தளபதி முடிஞ்ச பிறகு அவருக்கு அந்த படம் பார்த்தபோது என்ன உணர்வு ஏற்பட்டுச்சோ அந்த உணர்வு வந்து எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. படத்தை அவரோடு பார்த்த இன்னும் சிலர் சொல்லியிருக்காங்க, முதல் பாதி வந்து தளபதி மாதிரி வந்து கிரிப்பா இருக்கு, ரெண்டாம் பாதி பாட்ஷா மாதிரி வந்து அதிரடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இரண்டு கருத்துக்கையும் நிரூபிக்கிற மாதிரி காட்சிகள் அமைஞ்சு ஜனங்களும் பார்க்கும்போது அதே உணர்வு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படம் வந்து Tamil Cinema வோட எபிக் எவர் கிரீன் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அமைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் Superstar Rajinikanth குறித்து lokeshkanagaraj சொன்ன கருத்து வந்து ரொம்ப நல்லா இருந்தது அது கேட்கறதுக்கு. ஏன்னா நான் இதுக்கு முன்னே கூட பல இடங்களில் சொல்லியிருக்கேன், சங்கருக்கு வந்து 3 படங்கள் அவர் ரஜினி கூட வேலை பார்த்தார். அதுக்கு முன்னே 3 படங்களுக்கான கதையை வந்து ரஜினியை மனசில் வச்சு உருவாக்கி ரஜினி கிட்ட சொல்லி அவர் வந்து அது வேண்டாம்பா, நான் பண்ணால் அது நல்லா இருக்காது அப்படின்னு வந்து அவர் தவிர்த்திருக்கார். அதில் ஒரு கதை வந்து பாய்ஸ் படத்தில் விவேக்கோட கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து தலைவர் வந்து வேணான்ட்டார். அதே போல் ஐ படத்தில் அந்த கேரக்டர், அதாவது விக்ரம் பண்ணுற கேரக்டர், அதே போல் அன்னியன் படத்தோட கேரக்டர், முதல்வன் படத்தோட கேரக்டர், இதெல்லாம் வந்து ரஜினிக்கு சொல்லி ரஜினி வந்து மறுத்த கதைகள் அதெல்லாம். ஸோ அதனால் வந்து அவர் படம் பண்ண ஆரம்பிக்கிற காலத்துலேருந்தே அவர் ரஜினி மேலே தான், ரஜினியை தான் வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கார். ஏன்னா அதுக்கு முன்னேயே அவருடைய குரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர் ரஜினி வச்சு நான் சிகப்பு மனிதன் படம் பண்ணார். அந்த டைம்லேயே வந்து அவர் ரஜினியை வச்சு நம்ம படம் பண்ணோம் அப்படிங்கிற மனசுல அந்த அந்த உணர்வோட தான் அவர் முதல் படத்திலேயே வந்து இறங்குறாரு. நீங்கள் ஜென்டில்மேன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரஜினி நடித்தா அது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படி நினச்சி நினச்சி தான் அவர் ஒரு ஒரு பாத்திரத்தையும் சங்கர் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ரஜினியமே மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு படத்தையும் பண்ண அவர் ரஜினி கூட 3 படம் பண்ணிட்டாரு. நான்காவதா, அதாவது 2.0 முடிஞ்ச பிறகு வேற படம் பண்ண போகும்போது அவருக்கு முழுக்க முழுக்க ரஜினி நினைப்பாவே இருக்கு. ரஜினி சார் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், இந்த ஷூட்டிங்கில் அவர் இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி யோசிச்சு இப்படி இந்த யோசனையை வந்து தன்னுடைய உதவி இயக்குநர்கிட்டலாம் வந்து அவர் ஷேர் பண்ணிப்பாராம். சார் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ரஜினி சார்னா வந்து இப்படி பண்ணியிருப்பாரு, இப்படி பண்ணியிருப்பாரு, கமலை வச்சு படம் பண்ணுறாரு, ஆனால் மனசுக்குள்ள வந்து அவர் ரஜினி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி நினச்சி தான் வந்து ஒவ்வொரு காட்சியும் வைக்கிறாரு அவரு. நான் அதாவது இந்தியன்லையும் சரி மற்ற படங்கள்லாம். அதனால சங்கர் வந்து அதை வெளிப்படையாக ஒரு மேடையில் சொன்னார், நான் சாரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ஏன்னா அவர் கூட நான் இத்தனை படம் பண்ணேன், அந்த அவர் கூட இருக்கும்போது ஏற்படுற அந்த அனுபவம் இருக்கே, ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், அது வந்து நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சங்கர் வந்து பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார். அதே வாசகம், அதே வார்த்தையை வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்றதை இப்போ கேட்க முடிஞ்சது. ஏன்னா இவருக்கு வந்து கூலி படம் தான் 200 நாளைக்கு மேலே அவங்க ஷூட் பண்ணாங்க. ரஜினி சார் அந்த 200 நாள் 250 நாள்னா 200 நாள் வந்து அந்த படப்பிடிப்பில் இருந்திருப்பார். ரஜினி சார்லாம் வந்து அவ்வளோ நாள் படப்பிடிப்பில் இருக்க மாட்டார். 50 நாள் 40 நாள் தான் அவர் கால் ஷீட் கொடுத்துருப்பார். இதுக்கு முன்னெல்லாம் படங்களில் 40 நாள், குரு சிஷ்யனுக்கு வெறும் 23 நாள், இப்படி கால் ஷீட் கொடுத்து படம் முடிச்சவர் அவர். இந்த 100 நாள் 200 நாளுங்கிறதே வந்து அவருக்கு சிவாஜிலிருந்து தான் அந்த ஒரு பழக்கத்தை வந்து அவர் அடாப்ட் ஆனார். ஏன்னா அதுக்கு முன்னே சந்திரமுகி கூட வந்து 51 நாள்ல 52 நாள்ல எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரஜினிக்கு வந்து இந்த நீண்ட நாட்கள் படப்பிடிப்பில் இருக்கிறதுங்கிறது இப்போதான் அது. பட் லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் இந்த இவ்வளோ நாள் வந்து அவர் கூட இருந்துட்டு அவருடைய அந்த பழக்க வழக்கங்கள், அவர் கற்றுக் கொடுத்த பாடங்கள், இது எல்லாம் பார்த்த பிறகு லோகேஷ் கனகராஜால வந்து இப்போ அவரை பார்க்காம இருக்க முடியல. அதை அவர் சொல்றார், நான் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இருப்பேன், ஆனால் அவரை என்னால் பார்க்காம இருக்க முடியல. நான் திடீர்னு வந்து சார் இருக்கிற Jailer 2 செட்டுக்கு போயிடுவேன், போய் பார்த்து அவர் கூட பேசிட்டு வந்த பிறகு தான் வந்து எனக்கு அந்த நாள் நல்லா இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு வந்து ரஜினி சார் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு, மிகப்பெரிய ஒரு அவர் வந்து என்னை அந்த அளவுக்கு பாதிச்சிட்டாரு. காரணம் என்னன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவ்னஸ் தான். ரஜினி கிட்ட நீங்க நெகட்டிவா எதையுமே பார்க்க முடியாது. ஒரே ஒரு நெகட்டிவிட்டி கூட நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு நெகட்டிவை கூட பாசிட்டிவா பேசக்கூடிய ஒரு மனிதர் ரஜினி. நீங்க அந்த வேல்பாரி ஃபங்க்ஷன்ல பார்த்துருப்பீங்க, அதுல வந்து அத்தனை நெகட்டிவிட்டியையும் பாசிட்டிவா மாத்தி பேசியிருப்பாரு ரஜினி சார். அதான் அவருடைய ஸ்பெஷல். அதனால வந்து என்ன அவரை என்னால் பார்க்காம இருக்க முடியல. நான் Jailer 2 செட்டுக்கு போயிட்டு நான் ரஜினி பார்த்துட்டு வருவேன். ஏன்னா அவருடைய லைஃப், அந்த லைஃப் அந்த ஸ்டோரிஸ் இருக்குல்ல, அவர் கற்றுக்கிட்ட பாடங்கள் இருக்குல்ல, அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இதெல்லாம் வந்து அவர் தன்னோடு பணியாற்றுகிற இளம் இயக்குநர்களுக்கு, இளம் தலைமுறையினருக்கு மனசில் ஏற்றுறார், மண்டையில் ஏற்றுறார். அதுதான் அவருடைய ஸ்பெஷல். ஸோ லோகேஷ் கனகராஜ் வந்து அதையெல்லாம் வந்து தன்னுடைய பேட்டிகளில் அவர் பகிர்ந்துக்கிறாரு. அதே போல் இந்த படத்தில் ஒவ்வொரு பாத்திரமும் சிறப்பு மிக்கவை அப்படின்னு வந்து சொல்கிறார். குறிப்பாக வந்து ஆமீர் கான், Rajinikanth எப்படி இதில் ரொம்ப ரஜினி ஹீரோ, அவருடைய பாத்திரம் வந்து எப்பயுமே வந்து வலுவாக இருக்கும். அவர் எவ்வளோ பெரிய நடிகர் நடித்தாலும் அவங்க எல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் அவர் பண்ணுவார். அது ரஜினி சார். அதனால் ரஜினி சாரை விட்டுட்டு மற்ற பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஆமீர் கானாக இருக்கட்டும், நாகார்ஜுனா, உபேந்திரா, இவங்க எல்லாருமே தனித்துவமாக அவர்களுடைய அடையாளத்தோடையே அந்த படத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு அவர் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கார். ஸோ இது எல்லாமே என்னன்னா, அவர் திரும்ப சொல்றாரு, இது வரைக்கும் ரஜினி சார் செய்யாத ஒரு பாத்திரம், நெவர் பிஃபோர், அந்த மாதிரி ஒரு ரோல் அவர் பண்ணதே கிடையாது. அதே போல் இந்த படத்தோட முதல் பாதி கதையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொன்னும் போதே வந்து மீதி பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம், நீ போய் மற்றதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ரஜினி சார். அந்த அளவுக்கு இந்த கதை மிகச்சிறப்பாக வந்திருக்கு, படமும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்க கேட்க வந்து நமக்கு வந்து உட்கார முடியல உண்மையிலே. எப்படா இதை ஸ்க்ரீனில் பார்ப்போம், என்னடா இப்படி ஒரு, நம்ம இதுவரை எவ்வளோ படம் பார்த்துருக்கோம், ரஜினி சார் படத்துக்கு வந்து பில்டப்புன்றது வந்து அது எப்பயுமே வந்து ஆகாய விண்ணை தொடுகிற அளவுக்கு வந்து உச்சமாக இருக்கும். அப்படிப்பட்ட பில்டப் உள்ள படங்களையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இது அதையும் தாண்டி ஒரு படி மேலே வந்து நிற்கிதே, எப்படா பார்க்கறது அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த அந்த Tamil Cinema ரசிகர்களுக்குமே வந்து இது கொடுத்துருக்கு. Tamil Cinema ரசிகர்களை மட்டும் இல்லை, அவர் லோகேஷ் சொல்றார், 5 மாநில ரசிகர்கள் வந்து ரொம்ப ஈகராக காத்துக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக வட மாநில மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை கண்ணார என்னால் உணர முடியுது, பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாருன்னா இந்த படம் வந்து எப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த பேச்சுக்கள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த படத்தினுடைய அனைத்து பணிகளும் முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ ட்ரெய்லர் கட் பண்ண போகிறாரு லோகேஷ். அதவே அவன் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு மேசிவாக ஒரு ட்ரெய்லர் இருக்குது, ஒரு ஆடியோ லான்ச் இருக்குது. இதெல்லாம் இந்த படத்தை பற்றிய லோகேஷ் கனகராஜுடைய பேட்டி ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம். நீங்கள் இணையத்தை திறந்தாலே லோகேஷ் கனகராஜ் பேட்டி தான். இன்னொரு பக்கம் இன்னொரு பேட்டி வந்து ரொம்ப பரபரப்பாக உற்று நோக்கப்படுது. அது வந்து நித்திலன் சுவாமிநாதனுடைய பேட்டி, மகாராஜா படத்துடைய இயக்குனர். இப்போ அண்மையில் வந்து பரபரப்பாக பேசப்பட போகிற அவர் தான். காரணம் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ சந்தித்து அவருக்கு அந்த கதையை சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. கதை என்ன, கதையோட அவர் டெவலப் பண்ணது ஒரு நாட் சொல்லி அது வந்து ஒரு ஒன்லைன் சொல்லி அது ரஜினி ஓகே சொல்லி நீங்கள் படம் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்றாங்க. இப்போ அந்த கதையை வந்து டெவலப் பண்ணி அந்த டெவலப் பண்ணதை ரஜினிக்கு அவர் சொன்னதாகவும் அது வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதாகவும் இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் அந்த நித்திலன் சுவாமிநாதனும் இப்போ என்ன மாதிரி பேசுறாருன்னா லோகேஷ் கனகராஜ் மாதிரியே பேசுறாரு. லோகேஷ் கனகராஜ் என்ன சொன்னார்? ரஜினி சார் வந்து அவருடைய லைஃப்ல அவர் கற்றுக்கிட்ட பாடங்கள், திரைத்துறையில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இது எல்லாம் வந்து எங்களுக்கு சொல்றாரு. அப்படி சொல்றதை கேட்குறப்போ நம்ம எப்படி இந்த திரைத்துறையில் இருக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும், எப்படி படங்கள் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருது அவர்கிட்ட பேசும்போது அப்படின்னு சொன்னார். அதையே வந்து நித்திலன் சாமிநாதன் சொல்றதை இப்போ பார்க்க முடியுது. அவர் சொல்லியிருக்காரு, சார்கிட்ட நான் குறைந்த நேரம் பேசினாலும் அவர் வந்து எனக்கு அவருடைய வாழ்க்கையிலிருந்து எனக்கு சொன்ன பாடங்கள் இருக்க, அதை வந்து எனக்கு லைஃப் லாங் நான் மறக்க மாட்டேன். அது வந்து எனக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்குது. நான் எப்படிப்பட்ட படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த அறிவுரை இல்லை, அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் வந்து எனக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போது அங்கே நெல்சன் இதுக்கு முன்ன, அதுக்கப்புறம் லோகேஷ், இப்போ இந்த நித்திலன் ஏற்கனவே 2 படம் பண்ணிடுறாரு, குரங்கு பொம்மை ஒன்று, இந்த மகாராஜா. இரண்டுமே வந்து பல விஷயங்களுக்காக கவனிக்கப்பட்ட படங்கள். மிகப்பெரிய, அதாவது குரங்கு பொம்மை பெரிய அளவுக்கு வெற்றி இல்லைன்னா கூட கவனிக்கப்பட்ட படம், மகாராஜா மிகப்பெரிய வெற்றி படம். இப்போ இவர் வந்து ரஜினியிடம் அந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னா அப்போ இருவருக்குள்ளும், அதாவது இவர் அந்த கதையை சொல்லி அதை அவர் ஓகே பண்ணிட்டாரு, அடுத்த ஸ்டேஜ் படம் பண்றது அதை அறிவிக்கணும், அவ்வளவுதான். ஸோ இவருக்கு ரஜினிக்கு வந்து நித்திலனுடைய கதை, அந்த Script பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து பேச மாட்டார். எனவே அடுத்த ரஜினி பட இயக்குநர்கள் வரிசையில இப்போ நித்திலன் சுவாமிநாதன் சேரப்போகிறார்.